சத்து அசத்தை சாராது, அசத்து அறியாது, அசத்து அறியாது. ஆங்கு இவை உய்த்தல் சதசத்தாம் உயிர். நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். பதி பசு பாசம், பதி பசு பாசம். பதி என்பது சத்து பொருள், பதி என்பது சத்து பொருள். சத்துனா என்னதுங்க? என்றும் மாறாது, என்றும் மாறாது. இறைவன் ஒருபோது என்ன செய்வதில்லை, மாறுவதில்லை, மாறுவது இல்லை. இப்ப நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தோம் இல்லையா அவத்தை. இந்த அவத்தை எல்லாம் யாரு கிடையாது? பெருமானுக்கு கிடையாது, பெருமானுக்கு கிடையாது. அவத்தை வேறுபாடுகள் இறைவனுக்கு இல்லை. ஒரு இடத்துல அவத்தை அவனுக்கு இருக்குன்னு சொல்லுவோம், அந்த இடத்துல உங்களுக்கு அந்த விளக்கத்தை சொல்றேன். அந்த அவத்தை வேற, நம்ம இப்ப சொல்ற அவத்தை வேற. அதனால அங்க சொல்லும் போது உங்களுக்கு அவத்தை நான் அவனுடைய நிலை வேறுபாடு இறைவனுக்கு உண்டு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தடத்தம், சொரூபம் தடத்தம். பெருமான் மேல இருந்து என்ன செய்யறான்? பரசிவம் கீழே படிப்படியா இறங்கி வருது. உங்களுக்கு அந்த தத்துவம் நடத்தும் போது சொன்னமா இல்லையா? சிவமாக வருகிறது, சக்தியாக வருகிறது, சதாசிவமா வருது, மகேஸ்வரமா வருது, கீழே திருமால் பிரமணாலாம் கீழே இறங்கி வந்துகிட்டே இருக்கிறாரா இல்லையா? அப்ப அதுக்கு என்ன பேரு? அது அவத்தை தான், அது அவத்தை தான். அப்ப இறைவனுக்கு அவத்தை உண்டா அப்படின்னு கேட்டா உண்டுதான். இறைவனுக்கு அவத்தை உண்டு. ஏன் அந்த அவத்தை வேற, இந்த அவத்தை வேற, என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நம்ம விரும்பி வர்றதில்லை. இது இப்ப நம்ம போற அவத்தை வேறுபாடு நம்ம விரும்பி வருதா என்ன? நான் கொஞ்ச நேரம் சுத்தத்துல இருந்துட்டு வரேன், நான் கொஞ்ச நேரம் கேவலத்துல இருந்துட்டு வரேன் அப்படின்னு நாம போயா போக போறோம். நம்ம இது நினைக்கிறதுல அங்க ஒண்ணும் வேலை இல்லை. அது அதுவாக கருவிகள் கூடுவதற்கும் குறைவதற்கும் தக்கவாறு இந்த அவத்தை வேறுபாடு தானாக நிகழும். ஆனா இறைவனுடைய அந்த நிலை வேறுபாடு என்பது அது கிடையாது. அவன் தன் விருப்பத்திற்கேற்ப என்ன செய்யறான்? மேல இருந்து ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா கீழே இறங்கி வருகிறான். அவன் கீழே இறங்கி வருவதனுடைய காரணம் நம்மால் கொண்டிருக்கிற கருணை. நமக்காக கீழே இறங்கி வரான். அதனால அவனும் நம்ம மாதிரி அவத்தைப்படுகிறான்னு சொல்ல கூடாது. அவன் அவத்தைப்படுவது என்பது வேறு, நம்ம அவத்தைப்படுவது என்பது வேறு. ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கிறது. சரி, இப்போ சத்து என்பது மாறாதது சத்து, மாறாதது சத்து. அசத்து என்பது என்னதுங்க? மாறக்கூடியது, மாறக்கூடியது அசத்து. சரி, இந்த உயிர் மாறக்கூடியதா மாறாததா? உயிர் மாறக்கூடியதா மாறாததானா? இது எதனோடு கூடுகிறதோ அதன் தன்மையை பெறும். சத்தோடு கூடினால் சத்தின் தன்மையை பெறும், அசத்தோடு கூடினால் அசத்தின் தன்மையை பெறும். இப்ப நமக்கு நாம எதோடு கூடி நிற்கிறோம்? இப்ப எதோடு கூடி நிற்கிறோம்?
சகலத்துல. இது சகலம் தானே. இப்ப நாம இருக்கிற நிலை என்னது? சகலம். இப்ப நாம எதோடு கூடி நிற்கிறோம்? எதோடு கூடி நிற்கிறோம்? கருவிகளோடு கூடி நிற்கிறோம். இப்ப நமக்கு துணை செய்வது எது? கருவிகள். நாங்க தொண்ணூத்தி ஆறு கருவிகளோட தானே கூடி நிற்கிறோம். தொண்ணூத்தி ஆறு கருவிகளோட தானே கூடி நிற்கிறோம். இப்ப நமக்கு தொண்ணூத்தி ஆறு கருவி இருக்கா இல்லையா? அதோடு தான் கூடி நிற்கிறோம். இப்ப கருவிகள்லாம் அறிவுடையதா அறிவற்றதா? அறிவற்றது. எல்லாம் அசத்து தான், எல்லாமே அசத்து. கருவிகள் அனைத்தும் எத்தனை? அசத்து தான். ஏன்னா எல்லாம் மாயாகாரியம், மாயையிலிருந்து தானே வருது. மாயெல்லாம் என்னது? அறிவற்ற சடப்பொருள் தான் மாயை. எனவே கருவிகளோடு ஆன்மா கூடி நிற்கிற இந்த அவஸ்தையில இது எதோடு கூடி நிற்கிறது? அசத்தோடு கூடி நிற்கிறது. அசத்தோடு கூடி இது எப்படி நிற்கிறது? அசத்தாவே நிற்கிறது. இது திருவருளோடு கூடினால் எப்படி நிற்கும்? சத்தாவே நிற்கும். அதனால ரெண்டோடு கூடுவதனால இதுக்கு என்ன பேரு? சதசத்துன்னு பேரு. சதசத்துன்னு பேர். இப்போ எதை காட்டினாலும் அதற்கு ஒரு ஊமை சொல்லணும். புரியுதுங்களா? ஒரு பொருள் சொன்னா அதுக்கு என்ன செய்யணும்? ஓமை சொல்லணும். இந்த ரெண்டோடு கூடுற மாதிரி ஏதாவது பொருளுக்கு இருக்கா? ரெண்டோடு கூடு மாதிரி ஏதாவது பொருள் இருக்கு. இப்ப உலகத்துல இரண்டோடு கூடுகிற பொருள் உண்டா? இருட்டுலையும் கூடணும், ஒளியிலையும் கூடணும். வெளிச்சத்திலையும் இருட்டிலையும் கூடி நிற்கிற பொருள் உலகத்துல இருக்கா? இருக்கா ஏதாவது?
என்னங்க? புத்தகம் கேட்டாங்க.
மகிழ்ச்சி. இருளோடும் ஒளியோடும் கூடி நிற்கிற பொருள் உலகத்துல இருக்கா?
உயிர் இருக்குதுங்க
உயிருக்கு தான் ஓம உலகத்துல காட்ட சொல்லுது.
உலகத்துல இல்லைங்கய்யா?
உலகத்துல ஒரு பொருள் காட்டுனீங்க சைவ சித்தாந்தத்துல எதை சொன்னாலும் அதற்கு ஒரு மேற்கோள் உலகத்துல காட்டணும்.
உலகத்துல அப்படியாங்க?
புரியுதுங்களா? அப்படி காட்டினாதான் அது என்னது? ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லைன்னா அது என்னது? ஏத்துக்க முடியாது. எதை சொன்னாலும் என்ன செய்யணும்? ஒரு உதாரணம் சொல்லணும். உதாரணம் எது? கண்.
என்னங்கய்யா?
நம்ம கண்ணு இருக்கா இல்லையா?
கண்ணா?
கண்ணு இருட்டோடு கூடி எப்படி நிற்கும்? இருட்டா நிற்கும். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கு. கண்ணு ஏதாவது காட்டும் பார்க்குமா? ஏன்னா எதோடு கூடி நிக்குது? இப்ப இருட்டோடு கூடி நிற்கிற போது எப்படி நிற்கும்? இருட்டாவே நிற்கும். பகல்ல வெளிச்சத்தோடு கூடுதா இல்லையா? கூடினா இது என்ன செய்யும்? பார்க்கும். அப்போ கண் என்பது இருளோடும் கூடும், ஒளியோடும் கூடும்.
இப்ப அங்கன்றது கண்ணுங்கய்யா.
ம்
இந்த பாட்டுல அங்கன்னு சொல்றது கண்ணா?
அங்க என்பது அது போல, அது போல, அவ்வளவுதான்.
அது பாட்டு.
அப்போ உலகத்துல இருக்கிற அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பொருள் இருக்கு. ஆகாயம், ஆகாயம் இருக்கா இல்லையா? ஆகாயம் இருளோடும் கூடும், ஒளியோடும். இப்ப இரவு நேரத்துல எதோடு கூடி நிக்குது?
இருளோட கூடி நிற்குது. பகல்ல ஒளியோடு கூடி நிற்குது. பகல்ல வெளிச்சமா தெரியுது, இருட்டுல எப்படி தெரியுது? இருட்டா தெரியுது. எதனால? இருளோடு கூடி இருளாகவும் பகலோடு கூடி ஒளியாகவும் இருப்பது எது? ஆகாயம். படிகம். படிகம் இருட்டுல வச்சா இருட்டா தெரியுது, வெளிச்சத்துல வச்சீங்கன்னா அது தன் நிறத்தை காட்டும். அப்போ படிகம் இருளோடு கூடி இருளாய் நிற்கும், ஒளியோடு கூடி ஒளியாய் நிற்கும். இப்போ ஆன்மாவுக்கு எது ஓமைன்னு கேட்டா ஆகாயம் ஓமை, கண் ஓமை, படிகம் ஓமை. இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்கு, நிறைய பொருள் இருக்கிறது. ஏன்னா இந்த ரெண்டும் என்ன செய்யும்? இருளோடும் கூடும், ஒளியோடும் கூடும். நல்லா தெளிவா இருக்கிறீங்கன்னு தெரியுது.
புரியுது, புரியுதுங்க,
சத்து சத்து அசத்தை சாராது. அறிவுடைய பொருள் அறிவுடைய பொருள் அறிவற்ற பொருளோடு கூடாது.
புரியுதுங்க.
புரியல? புரியலங்கிறது பார்த்தாவே தெரியுது. எல்லாரும் தெளிவா இருக்கிறாங்கன்னு நான் சொல்லிட்டேனே. புரியுதா? என்ன சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் அவத்திக்கு போவீங்க.
கண்ணு புரியுது.
சாப்பா சாப்பாட்டுக்கு முன்னாடியே அவத்திக்கு வந்தாச்சு. மகிழ்ச்சி. அறிவுடைய பொருள் சத்து என்பது இங்க யாரு? சத்து யாரு? சத்து யாரு?
நாம
பெருமான் மட்டும்தான் சத்து. புரியுதுங்களா? பெருமான் மட்டும்தான் சத்து. இந்த பெருமான் உலகத்தோடு கூடணுமா, அனுபவிக்கணுமா?
கூட
உலகத்தை அனுபவிக்க வேண்டிய அவசியம் இருக்கா?
இல்ல,
இறைவன் உலகத்தை அனுபவிக்கணுமா வேண்டியது இல்லையா?
வேண்டியது அவனை கூட வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் வேண்டாம்? அதுதான் இல்லை சரி, இல்லை என்பது சரி, இல்லை என்பது சரி. ஏன் அனுபவிக்க வேண்டியதில்லை?
அவன் எல்லாமே அடங்கியிருக்கான, பேர பேரறிவு, ஆற்றல்.
இப்ப ஐயா சொன்னாரு, உலகமே அவனுடையது, உலகமே அவனுடையதுனாரு. சரி, இப்போ நம்ம வீட்டுல நம்முடையதுன்னு சில பொருள் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோமா இல்லையா? அனுபவிக்கிறோமா இல்லையா? நம்முடையதுன்னா அனுபவிக்க வேண்டியது இல்லையா? நம்முடையதான் சார் நல்லா அனுபவிக்கணும். அடுத்தவங்க பொருளை தான் அனுபவிக்க கூடாது. நம்ம பொருளை என்ன செய்யலாம்? நல்லா அனுபவிக்கணும். அப்ப இறைவனுடையது என்பதனாலே உலகத்தை அனுபவிக்க மாட்டான் அப்படிங்கிறது பொருத்தம் இல்லை. ஆனா உலகம் அவனுடையது என்பது ஒரு சந்தேகம் இல்லை. புரியுதுங்களா?
அவனுக்கு அவன்
இறைவன் உலகத்தை அனுபவிக்க மாட்டான்,
அவனுக்கு அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அனுபவிக்க மாட்டான் என்பது சரி. புரியுதுங்களா? நான் என்ன சொல்றேன், நமக்கு எல்லாமே விட தெரியும். காரணம் சொல்லணுமா இல்லையா? காரணம் சொல்லணுமா இல்லையா?
ஏன் அனுபவிக்கிறான்னு கேட்டாதான் அது பதில். நம் பொருட்டு அனுபவிப்பான்ங்கிறது அது அடுத்தது. அவன் உலகத்தை அனுபவிக்க மாட்டான்னா ஏன் அனுபவிக்க மாட்டான்?
அனுபவம் என்பதே அவன் தான்.
அதாவது சரி, நானே சொல்லிடுறேன். அனுபவம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வேறான ஒரு பொருளை நாம் அனுபவிக்கிறோம். நமக்கு வேறான ஒரு பொருளோடு கூடி அதனால் பெறுவதுதான் அனுபவம்னு பேர். புரியுதுங்களா? நீங்க ஒரு பொருளை அனுபவிக்கிறீங்கன்னா அந்த பொருள் எங்க இருக்கும்?
வேற நமக்கு வேற
உங்களுக்கு வேறா இருக்கும். உங்களுக்கு வேறா இருக்கும். அந்த பொருளை நீங்க என்ன செய்வீங்க? அதோடு கூடுவீங்க, அதோடு கூடுவீங்க. உங்களுக்கு வேறான பொருளோடு கூடுவதினாலே உங்களுக்கு என்ன நிகழும்? அனுபவம் நிகழும். அனுபவம் என்பதே அதுதான். அனுபவம் என்பது நமக்கு வேறான பொருளோடு கூடணும். பொருள் வேறா இருந்தாலும் நீங்க கூடலைன்னா என்ன வராது? அனுபவம் வராது. நீங்க உதாரணத்துக்கு ஒரு லட்டு இருக்கு, ஒரு லட்டு இருக்கு, லட்டு ஏதாவது லட்டுன்னு வச்சுக்கோங்க, எழுத்து போல ஐயா கொடுக்குற லட்டுன்னு வச்சுக்கோங்க. இந்த லட்டு நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டீங்க சொல்லுங்க. கையில கொடுத்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கான்னு கேட்டா பரவாயில்ல, டேபிள் மேல வச்சுக்கிட்டு நல்லா இருக்கா நல்லா இருக்கானா அது எப்படி சார் சொல்றது? கேட்குமா இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? இந்த லட்டு எனக்கு வேறாக இருக்கிறது, எனக்கு வேற, இதெல்லாம் என்ன செய்யணும்? எடுத்து போட்டு சாப்பிடணும், அதை அனுபவிக்கணும், அதோடு நான் ஒன்றணும், அதோடு ஒன்றணும். அப்ப எனக்கு வேறான ஒரு பொருளோடு கூடுவதினாலே எனக்கு அனுபவம் நிகழ்கிறது. சரி, இப்போ இறைவன் உலகத்தை அனுபவிக்க மாட்டான் என்று நாம் சொல்லுகிறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு வேறாக ஒரு பொருள் இல்லை.
எல்லாத்தோட கலந்து
அவனுக்கு வேறாக ஒரு பொருள், எல்லா பொருள்களையும் அவன் கலந்திருக்கிறான். அவன் கலப்பில்லாத பொருள் ஏதாவது உண்டா? இல்லையா? இப்ப நான் லட்டுன்னு சொன்னா இதை நான் அனுபவிக்கணும், இது எனக்கு வேறாக இருக்கிறது, இது இதை நான் அனுபவி இதோடு கலந்தாதான் எனக்கு இது எப்படி இருக்குன்னு தெரியும். இறைவன் எங்க இருக்கிறான்? அதுக்குள்ளேயே இருக்கிறான். அப்ப இது எப்படின்னு நம்ம நம்ம அனுபவிச்சு தெரியணும்னு அவசியம் இல்லை. அந்த பொருள்லயே அவன் கலந்திருக்கிறான். அப்ப உலகத்துல அவன் கலப்பில்லாத பொருள் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. அதனால அவன் என்ன செய்ய வேண்டியதில்லை, அதை கூடி அனுபவிச்சு நல்லது, இது கெட்டது, இது ஆகும், இது ஆகாது என்று அவன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனவே சத்து அசத்தை அறியாது. அறியாது என்பதற்கு என்ன பொருள்?
அனுபவம்
சத்தாகிய சிவம் அசத்தாகிய உலகத்தை கூடி அனுபவித்து பெற வேண்டியது ஒன்றுமில்லை.
ஒன்றும் இல்லை. காரணம் ஏன்? அவன் அது ஏற்கனவே அந்த பொருளோடு கூடி கலந்து அத்துவிதமா கலந்து இருக்கிறான். எந்த பொருளோடு? எல்லா பொருளையுமே. அவன் இல்லாத பொருளே கிடையாது. உலகத்திலே எல்லா பொருளையும் இருக்கிறான், எல்லா உயிரிலையும் இருக்கிறான். அவன் கலப்பில்லாதது எதுவுமே இல்லை. அதனால அவனால் அறிய இனிமேல் அறியறது ஒண்ணும் இல்லை. இனிமேல் அவன் எதாவது அறியணும், புதுசா அறியணும் அவசியம் இருக்கா? எதுவுமே கிடையாது. காரணம் ஏன்? எல்லாத்துலயுமே அவன் கலந்து. அதனால சத்து அசத்தாகிய உலகத்தை அறிய வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்க, இப்ப பதிக்கு பாசத்தோடு கூட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்க, இந்த பாசம் இந்த பாசம் சிவத்தை அனுபவிக்குமா? அனுபவிக்குமா? அனுபவிக்காது. காரணம் என்னது? அதுக்கு அறிவே கிடையாது. அறிவுடைய பொருளுக்கு தான் அனுபவம். ஒரு அனுபவம் யாருக்கு வரும்? அறிவுடைய பொருளுக்கு தான். அறிவுடைய பொருளுக்கு தான் அனுபவம் உண்டு. அறிவில்லாத பொருளுக்கு அனுபவம் இல்லை. அப்போ உலகம் இறைவனை அனுபவிக்காது. பதி, பசு, பாசம், மூணு பொருள் இருக்கு. பதி பாசத்தை அறிய வேண்டிய அவசியம் இல்லை. பாசம் பதியை அறிய முடியாது, அறிய முடியாது. இந்த ரெண்டுக்கும் எந்த விதமான அனுபவமும் இல்லை. அப்ப இந்த ரெண்டு எதுக்கு இருக்கு அப்படின்னா, இந்த ரெண்டுக்கு வேறாக ஒரு பொருள் இருக்கிறது, அதற்கு உயிர் என்று பெயர். இந்த உயிர் உலகத்தையும் அனுபவிக்கும், உயிரை சிவத்தையும் அனுபவிக்கும். சிவத்தோடு கூடி நின்று சிவத்தை அனுபவிக்கும், உலகத்தோடு கூடி நின்று உலகத்தை அனுபவிக்கும். ரெண்டோட கூடுகிற போது எப்படி கூடும்னா அது அதுவாய் நின்று அறியும். உலகத்தை அனுபவிக்கணும்னா எப்படி நிற்கும்? உலகமாவே நிற்கும். சிவத்தை அனுபவிப்பதற்கு சிவமாவே நிற்கும். தனித்து ஒரு முதலாக இது ஒருபோதும் நிற்காது. இந்த உயிர் ஒருபோதும் இதை தனியா நீங்க பார்க்கவே முடியாது. உயிர் என்ற ஒன்றை தனியாக எப்பவும் பார்க்க முடியாது. ஒண்ணு ஆணவத்தோட நிற்கும், ஒண்ணு ஆணவத்தோட. அப்படி நின்னா அதுக்கு என்ன? கேவலம்னு பேரு. இல்லைன்னா எதோட நிற்கும்? கண்மங்களோடு மாயையோடு கூடி நிற்கும். அதுக்கு என்ன பேரு? சகலம்னு பேரு. இல்லைன்னா அருளோடு கூடி நிற்கும், சுத்தம்னு பேரு. இந்த மூணை தவிர வேற ஒரு வழியா நிக்கவே நிற்காது. அப்ப எப்ப நின்னாலும் இது எப்படி நிற்கும்? ஏதாவது ஒண்ணு கூட இருந்தாதான் நிற்கும். நாம சொல்றோமா இல்லையா, நான் தனியாலாம் போக மாட்டேங்க, எனக்கு கூட யாராவது வரணும். இது உயிர் இலக்கணம். உயிர் என்ன செய்யும்? ஒருபோதும் தனித்து நிற்காது, ஒருபோதும் தனித்து நிற்கும். ஒண்ணு ஆணவத்தோட நிற்கும், இல்லைன்னா கண்ணு மாயோடு நிற்கும், இல்லைன்னா அருளோடு நிற்கும். உயிர் என்ற ஒன்றை ஒருபோது தனித்து காணவே முடியாது. தனித்து இதெல்லாம் சைவ சித்தாந்தத்துல மிக முக்கியமான இடம்.
ஏன்னா பல சமயங்களை நாம மறுக்கிற போது இந்த இடம் புரியணும். உயிர் என்ற ஒரு பொருள் ஒருபோதும் தனித்து நிற்காது, ஒருபோதும் தனித்து நிற்காது. எனவே சத்தாகிய சிவம் அசத்தை அறிய வேண்டிய அவசியம் இல்லை. அசத்தாகிய உலகம் சிவத்தை அறிய முடியாது. அப்ப இந்த ரெண்டையும் அறிவது எது? சதசத்தாகிய உயிர். சதசத்தாகிய உயிர் சத்தை அறிவும் அசத்தையும் அறியும். அதனால இதுக்கு என்ன பேரு? சத சத்து. சத சத்து. எனவே சத்து அசத்தை சாராது, அசத்து அறியாது. ஆங்கன் இவை உய்த்தல். ஆங்கு இவை உய்த்தல். எவை? சத்தையும் அசத்தையும். ரெண்டு மேல சொன்னாரா இல்லையா? இந்த ரெண்டையும் உய்த்தல் எது? சதசத்தா உயிர். சதசத்தாகிய உயிர் சத்தையும் அறியும் அசத்தையும் அறியும். ரொம்ப முக்கியம். சத்தை அறிகிற போது சத்தாய் நின்று அறியும், அசத்தை அறிகிற போது அசத்தாய் நின்று அறியும் என்று சொல்றார். சரி, இப்போ அந்த வகையில இந்த உயிர் ஆன்மா சதசத்துன்னு சொல்றீங்களே, அப்படி ஏதாவது உலகத்துல பொருள் இருக்கா? ஏதாவது பொருள் இருக்கிறதா என்ற வினாவை தான் அடுத்ததுல காட்டுறார். இருளில் இருளாகி, இருளில் இருளாகி.